விருதுநகர் மக்களவை தொகுதியில தான் எய்ம்ஸ் மருத்துவமனை இருக்கு. இன்னைக்கு அந்த மெயின்ஸ் மருத்துவமனை இன்னும் அடிக்கல் நாட்டினதோட வேலைகள் நடக்கல. உறுதியாக மக்கள் குரலாக நிச்சயம் விஜய் பிரபாகர் டெல்லியிலே எதிரொலிச்சு எய்ம்ஸ் மருத்துவமனை உடனடியாக கட்ட மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர நிச்சயமாக உங்களுக்காக எல்லா திட்டங்களையும் செய்வார். இருக்கார் ஒருத்தர் முதலமைச்சர் பையன் உதயநிதி, ஆனாவனா வந்து ஒரு செங்கலை தூக்கி காமிக்கிறார். எப்ப பாரு செங்கல். ஒரு சினிமால கூட ஒரு டைலாக் வரும், செங்கல் சைக்கோன்னு. அந்த மாதிரி எப்ப பாரு ஒரு செங்கல் செங்கல். ஆமா, அது ஒரு போட்டோ எடுக்கிறது. இருந்த ஒரே ஒரு செங்கல் அதையும் நான் திருடின்னு வந்துட்டேங்கிறாரு. ஒரு படிச்ச புள்ள பேசுற வாரியா இருக்கு பாருங்க. அதனால ஆமா, விளையாட்டுத்துறை அமைச்சர் விளையாட்டுத்தனமாவே இருக்காரு அவரு, இன்னும் பொறுப்பே வரல. அதனால ஆனா விஜய பிரபாகர் அப்படி இல்லை, பொறுப்பான புள்ள, அறிவாளியான புள்ள, உங்களுக்காக உழைக்க நல்லபடியாக வளைத்து சிறு இளையவராக இருந்தாலும் அப்பனுக்கே பாடல் சொன்னார் சுப்பையான்ற மாதிரி உங்களுக்கு எல்லாருக்கும் அவர் நல்லதுதான் செய்வாரு. இன்னைக்கு ஒருத்தர் ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்குறேன்னு வீடு வீடா போய் கையெழுத்து வாங்கிட்டு இருக்காரு, ஏமாத்தி சுத்திட்டு இருக்காரு. இன்னைக்கு விருதுநகருக்குள்ளேயே வர விடாம அவரை மக்கள் அடிச்சு விரட்டிக்கிட்டு இருக்காங்க. யார் சொல்றேன்றது உங்களுக்கு புரியும். ஆனா நம்ம அப்படி கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கங்க. கேப்டன் பிறந்த நாள் ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சு. பெண்கள் நாட்டின் கண்கள் திட்டத்தின் மூலமாக ஆண்டுக்கு ஆறு லட்சம் ரூபாய் பெண்களுக்கு, தேர்ந்தெடுக்கப்பட்ட பெண்களுக்கு தரப்படும். அஞ்சு வருஷத்துல முப்பது லட்சம் ரூபாய் பெண்கள் நாட்டின் கண்கள் திட்டத்தின் மூலம் தேர்ந்தெடுக்கப்படும் பெண்களுக்கு நாம் வழங்க இருக்கிறோம். கேப்டனுக்கு எப்படி ஒரு விருதாச்சலமோ ரிஷிவந்தியமோ அது போல விஜய பிரபாகருக்கு விருதுநகர் மாபெரும் ஒரு வெற்றி தொகுதியாக நீங்க மாற்றி தரணும். உறுதியாக உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நாங்கள் நிறைவேற்றுவோம். மாணிக் தாக்கூர் என்றவர் தொகுதி பக்கமும் வரல, மக்களுக்கும் எதுவும் செய்யல பத்து வருஷமா. அதனால இன்னைக்கு மக்கள் அவரை அடிச்சு துரத்துற மாதிரி இருக்கு. ஆனா விஜய பிரபாகர் இங்கேயே தான் இருப்பாரு, விருதுநகர்ல தான் வீடு எடுத்து தங்க போறாரு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.